சென்னை, மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். சுட்டெரிக்கும் கோடை காலம் தொடங்கியது. திருப்பத்தூர், ஈரோடு உள்பட நாலு மாவட்டங்களில் வெயில் சதம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை முடிந்த பிறகு பனிக்காலம் தொடங்கியது. பனிக்காலத்தில் அதிகாலை நேரங்களில் சாலைகளில் மூடுபனி தென்பட்டது. பொதுமக்களுக்கு இதமான சூழலும் நிலவியது. தற்போது பனிக்காலமும் ஓய்ந்து கோடைக்காலம் தொடங்கிவிட்டது. வழக்கமாக கோடை காலத்தில் மார்ச் மாத இறுதியிலிருந்தே கோடை வெயில் உக்கிரமாக இருக்கும். ஆனால் நடப்பாண்டு கோடை கால தொடக்கத்திலேயே வெயில் சுட்டெரிக்க தொடங்கிவிட்டது. பகல் நேரங்களில் வெயில் தன்னுடைய உக்கிரத்தை வெளிப்படுத்தி வருகிறது. கோடைகால தொடக்கத்திலேயே வெயிலின் தாக்கம் இப்படி இவ்வாறு இருந்தால் ஏப்ரல் மே மாதங்களில் கத்தரி வெயில் காலத்தில் எப்படி இருக்குமோ என பொதுமக்கள் இப்போதே தவிக்க தொடங்கிவிட்டார். நேற்று மாநிலத்தில் ஒரு சில இடங்களில் கோடை வெயில் சுட்டு எரித்து உள்ளது. அதிகபட்சமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. ஈரோட்டில் நூற்றி ஒன்று புள்ளி எட்டு நாலு டிகிரி ஃபாரன்ஹீட், கரூர், பரமத்தி மற்றும் சேலம் மாவட்டத்தில் தலா நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகம் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்து உள்ளது. நடப்பாண்டு கோடை காலத்தில் எந்த அளவுக்கு வெயில் சுட்டு எரிக்குமோ அதே அளவுக்கு கோடை மழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்து இருக்கிறார்கள். ஒன்றுக்கு ஒன்று சளைத்தது இல்லை என்பதைப் போல வானிலை நிகழ்வுகள் இருக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் கணித்து இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுட்டெரிக்கும் கோடை காலம் தொடங்கியது. திருப்பத்தூர், ஈரோடு உள்பட நாலு மாவட்டங்களில் வெயில் சதம்.